ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So T T F task number five வந்துருச்சுங்க. ஸோ அதை பற்றி அந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். இதில் என்னென்ன கூத்தெல்லாம் அடிக்க போகிறாங்கன்னு தெரியல. பிக் பாஸ் வந்து ரொம்ப பயங்கரமான காம்ப்ளெக்ஸான ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான். But phone task is really important task. So வேறு லெவல். அதாவது சாக்ரிஃபைஸ் வரும். இது வந்து ஏற்கனவே சீசன் டூவில் வந்திருக்கு. ஃபோன் பண்ணால் போய் சாக்ரிஃபைஸ் இந்த மாதிரி மொட்டை அடிக்கணும், போய் மொட்டை அடிக்கிறாங்க கேளுங்க அப்படிம்பாங்க. போய் மொட்டை அடிக்கணும் கன்வின்ஸ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இருந்துச்சு. ஆனால் இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஐக்யூ லெவல் கம்மி இந்த கண்டஸ்டன்ஸுக்கு அப்படின்றதுனால இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புளியோதரை வெய்யி சட்னி எடுத்து நக்கி தின்னு அப்படின்ற மாதிரியான டாஸ்க் தான் வந்து வைக்க போகிறாங்க. அந்த மாதிரி தான் வந்து நமக்கு வந்து தோணுது. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போடுங்க. என்ன காசா பணமா, ஒரு லைக் தானே போட்டு போயிருங்க அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So T T F task number five. இது என்னடா இது டிடிஎஃப் டாஸ்க் வந்து சோதனை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ என்ன டாஸ்க்னா தீபக் அவர்கள் வந்து படிக்கிறாரு. ஸோ அதில் வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு ரூல் அப்படின்னு சொல்ல முடியாது, ரொம்ப காம்ப்ளெக்ஸ் தான். அதாவது ஒரு ஃபோன் கால் வந்து அங்கே வைக்கப்படும், ஓகேங்களா, வெளியே. அப்போ ஃபோன் கால் அடிக்கும் பொழுது அந்த கார்டன் ஏரியாவில் யாராவது இருந்தாங்கன்னா அந்த ஃபோன் எடுக்க முடியாது. வீட்டுக்குள்ளே இருக்கணும், ஆக்சஸ் இருக்கணும். வீட்டுக்குள்ளே நீங்கள் வந்து உள்ள பாத்திரம் கழுவிட்டு இருக்கணும், இல்லை சட்னி நக்கிட்டு இருக்கணும், இல்லை வந்து அப்பளம் பொரிச்சிட்டு இருக்கணும், இல்லை பாத்ரூமில் கக்கஸ்குள்ளே போயிட்டு இருக்கணும். இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் பண்ணும்போது திடீர்னு ஃபோன் அடிக்கணும், அங்கேருந்து ஒரு ஓட்டை ஓடி திட்டுப்புட்டு திடுபுட்டு திடுபுட்டு ஓடி ஃபோனை போய் எடுக்கணும். எடுத்து ஹலோ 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 அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் யார் பேசுகிற, நீங்கள் யார் பேசுகிறது மேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே பிக் பாஸ் வந்து சொல்லுவார், என்ன யார் முடிவு பண்ணியிருக்கீங்களா அப்படிம்பார். ஒரு ஆளை முடிவு பண்ணி சொல்லணும். இப்போ வந்து எனக்கு முத்துக்குமரன் நான் டாஸ்க் பண்ண போகிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால் முத்துக்குமரன் ஓகேவா, சரி வை ஃபோனை வச்சிடணும். முத்துக்குமரன்ட்ட போய் நீ இந்த டீ கப்பில் டீயை வந்து எடுக்காமல் அப்படியே குடி, இதான் டாஸ்க். இது பண்ணால் நான் உனக்கு மூணு பாயிண்ட், அதாவது ஜெயிக்கிறவனுக்கு மூணு பாயிண்ட், மூணு பாயிண்ட் ஜெயிச்சிருவோம். இப்போ மாமா மூணு பாயிண்டில் நான் உனக்கு ஒன்று தரேன், இல்லை ரெண்டு தரேன், எனக்கு ஒன்று எடுத்துக்கிறேன், ஓகே தானே உனக்கு, ஆ சரி தானே, ஓகேவா, டீல் ரைட். அப்படி செஞ்சுட்டாங்க அப்படின்னா பாயிண்ட்டை பிரிச்சுப்பாங்க. இப்போ மூணு பாயிண்ட் வருதுன்னா ஜெயிச்சவனுக்கு மூணு பாயிண்ட், அந்த டாஸ்க்கை பண்ண வச்சிட்டானா மூணு பாயிண்ட். அந்த மூணு பாயிண்ட் வந்தப்போ நீ ஒரு பாயிண்ட் டீல் பேசிக்கலாம். அதாவது அந்த பையனுக்கு எவன் பண்ணுறானோ, இப்போ நான் வந்து விஜித்து முத்துக்குமரன் பண்ணுறான்னு வைங்க, முத்துக்குமரன் ரெண்டு பாயிண்ட் நான் கொடுத்துருவேன், நான் ஒரு பாயிண்ட் எடுத்துப்பேன். இல்லை நான் ஒரு பாயிண்ட் முத்துக்குமரனுக்கு ரெண்டு பாயிண்ட், இல்லை நான் ரெண்டு பாயிண்ட் முத்துக்குமரனுக்கு ஒரு பாயிண்ட். அது எப்படி பிரிச்சு ஒன் பாயிண்ட் ஃபைவ் பிரிக்க முடியாது. ஸோ ஒன்று ரெண்டு, அதுக்கு தான் மூணுன்னு வச்சுருக்காங்க சண்டை போடுறதுக்கு. நீ ரெண்டு கொடு, இல்லை நீ ஒன்று கொடு அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி பேசிப்பேன் நினைக்கிறேன். சரியா? இது இப்போ டாஸ்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவனை ஏமாற்றணும், அவனை கேம் விட்டு வெளியே பண்ணணும்னு சொல்லி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு பச்சை மிளகா எடுத்து பச்சை மிளகா சாப்பிட்ணுன்றாங்க. எடுத்து அப்படியே வச்சுட்டு சாப்பிட மாட்டேனே டுமுக்கு டுமாலா அப்படின்ட்டான் வைங்க. டாஸ்க் பண்ணல. ஸோ டாஸ்க் பண்ண வைக்கலை அப்படிங்கிறப்ப அப்படியே கூண்டோடு வெளியேற்றிடுவாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ ஒருத்தன் வந்து டாஸ்க் கொடுக்குறான், அதை பண்ணிட்டாங்கன்னா இவங்க பாயிண்ட்ஸு. பண்ணலைன்னா ஃபோன் பண்ணி டாஸ்க் பண்ணுறான்னு சொல்லி ஒருத்தன் கொடுத்தாங்கல்ல, இப்போ விஜித் எடுக்கிறாரு ஃபோன், முத்துக்குமரன் பண்ணாரு, முத்துக்குமரன் வந்து திங்கிரி டிங்காலே அப்படின்ட்டாருன்னு வச்சுக்கோங்க. மிளகா கடி பச்சை மிளகா கடின்னு சொல்கிறேன். பச்சை மிளகா கடிக்கிறதுக்கு முன்னாடி அப்படியே வச்சுக்கிட்டு சும்மா இருந்துட்டான்னா விஜித் வந்து எலிமினேட் செய்யப்பட்டார், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸும் வந்து கிடையாது, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ டாஸ்க் வந்து பண்ணலை, எல்லாத்தையும் கன்வின்ஸ் பண்ணுறான். முத்துக்குமரன்ட்ட போய் நான் விஜித் போய் பண்ணுறாரு, டாஸ்க்கே பண்ண மாட்டான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சொல்லி இன்னொருத்தன்ட்ட போய் கன்வின்ஸ் பண்ணுறான். அப்படியே மாற்றி மாற்றி எல்லாத்தையும் கன்வின்ஸ் பண்ணுறான். யாருமே பண்ணல, யாருமே எனக்காக நிற்கலை அப்படின்னா எனக்கு மைனஸ் ஒன். ஃபோன் எடுத்த பாவத்துக்கு மைனஸ் ஒன். நல்லா புரிஞ்சுக்கோங்க, டாஸ்க் பண்ணவே இல்லை, யாருமே சுத்தமாக கண்டுக்கல அப்படின்னா மைனஸ் ஒன். ஆனால் நீங்கள் திருப்பி ஃபோன் எடுக்கலாம். ஆனால் டாஸ்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களை அதை பண்ண ஏமாற்றி அந்த டாஸ்க்கு பண்ணாமல் விட்டு உங்களை அவுட் ஆக்கிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு பாயிண்ட்டும் ஜீரோ, வெளியேற்றவும் படுவீர்கள், கழியாது, மைனஸ் ஆகாது. ஆனால் கேமில் விட்டு வெளியேற்றப்படுவீர்கள். அவ்வளோதான். சிம்பிள் கான்செப்ட் புரிஞ்சிச்சா? இவ்வளோதான். இப்போ யார் யார் நம்பிக்கை உரியவர்கள், யார் யார் நம்பிக்கை இல்லாதவர்கள் பார்த்து தான் இந்த சான்ஸை பயன்படுத்தணும். இப்போ போட்டி ஆரம்பமாக இருக்குது. இதில் என்னென்ன பண்ண போகிறாங்க, என்ன கோமாளித்தனம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சரியா? எப்படி இருக்குது டாஸ்க்கு? சும்மா ரணமரணமா வேற லெவலில் இருக்கா இல்லையா? இதுதான் Bigg Boss T T F task number five. இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. ஸோ இது இன்ட்ரெஸ்டிங்காக இவங்க விளையாடுவாங்களா அப்படிங்கிறது தான் எனக்கு இப்போ வந்து தெரியல. ஸோ யார் வெளியேற்ற போகிறா, யார் வெளியேற்றப்பட போகிறா, யார் எப்படி விளையாட போகிறா, என்ன ஸ்ட்ராட்டஜி, என்ன இது எல்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம். ஓகே, ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். ஓகே, உங்களுடைய கருத்து சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.